விஜய் ஓவர்சீஸோடைய கிங்குன்னு தான் இந்த படத்தில் நிரூபிச்சிருக்காரு. ஒரே நாளில் 50 கோடி. நேற்று வரைக்கும் சென்னையில் வந்து ஸ்க்ரீன்ஸ் ஃபுல்லு. நேற்று வந்து மண்டே ஃபுல்லாக இருந்தது.
ஆமாம்.
ஒரு நண்பர் பார்த்துட்டு சொன்னார் வந்து எல்லா ஸ்க்ரீனும் ஃபுல்லுங்க அப்படின்னாரு. தமிழ்நாட்டில் முக்கால்வாசி ஃபுல்லு. அது காரணம் என்னென்னா ஃபேமிலி ஆடியன்ஸ். விஜயோடைய பலமே ஃபேமிலி ஆடியன்ஸ் தான். குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக இருக்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். அது
எவ்வளோ கோடி சார் வசூல் அடிக்கும் கடைசி எண்ட் ஆஃப் the இதில் சொல்ல போனால்?
இல்லை மேபி எனக்கு பார்த்தீங்கன்னா 5 நாளில் ஒரு 5-6 நாளில் ஒரு 500 கோடின்னு. இன்றைக்கி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு ஹீரோ, பெரிய சம்பளம் வாங்குறாரு. இன்றைக்கி வந்து ஒரு அந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்பொழுதே ஏரியா சோல்ட் அவுட்டுன்ற அளவுக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் ஏரியா சோல்ட் அவுட்டுன்ற அளவுக்கு இருக்கிற ஒரு மாஸ் ஹீரோ வந்து இன்னொரு நடிகரிடம் இதை நீ வச்சுக்க, எனக்கு இன்னொரு வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேன், இது இவர் சொல்கிற மாதிரி டைலாக் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கே மிகப்பெரிய துணிச்சல் வேணும். லேக் இல்லாமல் படங்கள் இல்லவே இல்லை. முதல்ல 3 மணி நேரம்னு சொல்லும் பொழுது நமக்கே கூட என்னடா 3 மணி நேரம்னு. அப்புறம் வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி அர்ச்சனா கல்பாத்திலாம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்பிக்கையாக இருந்தது. ஒரு 3 மணி நேரம் அந்த ஆடியன்ஸ் உட்கார வச்சுருவாங்கன்னு. அங்கங்கே லேக் இருந்தது. கடைசி அந்த 20 நிமிட ஃபைட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா அந்த ஸ்டேடியத்தில், அதெல்லாம் இன்னும் குறைச்சிருக்கலாமோ அப்படின்லாம் தோணுச்சு.
ஆமாம்.
வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். வேறு ஏதேதோ கற்பனையெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
விஜயகாந்த் ரசிகர்கள், விஜய் ரசிகர்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு படைக்கு தளபதி மாதிரியோ அல்லது வந்து ஒரு அதிகாரி மாதிரி அவருக்கு கீழே இவர் வேலை செய்கிற மாதிரி அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை இவர் ஃபாலோ பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தப்போ அது ஓகே. ஒரு ட்ரெயினில் அந்த காட்சி அதை ட்ரோல் பண்ண கூட ஆரம்பித்தாங்க. சில பேர் பாராட்டினாங்க. நீங்கள் சொன்ன இடத்துல தான் நானும் பார்த்தேன். வந்து பார்ட் 2 எடுப்பாங்களா, விஜய் அதை ஒத்துப்பாரா, வாய்ப்பு இல்லை. ஏன்னா 69 h vinoth படம். அந்த படத்துக்கே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கிட்ட செட்டுக்கிட்டலாம் போட்டு ரெடியாக இருக்க பொழுது அது ரொம்ப குறுகிய காலத்தில் அந்த படத்தை முடிக்கணுன்ற ஒரு ஐடியா கால் ஷீட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், 30-40 நாள் தான் கால் ஷீட்டே இருக்கும்.
இதுக்கு இடையில வந்து ஒரு 70 தளபதி 70ன்னு ஒரு படத்தை என்னன்னு ஒரு ஐடியா இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கிடைச்ச தகவல் என்ன
கோட் வந்து நம்ம சொல்ல போனால் ஒரு ஹைப் இல்லாத மூவியாக தான் இருந்துச்சு. ஆனால் ரீசெண்டாக வந்து ஹைப் ஏற்றப்பட்டு நேற்று அஃபிஷியலாக 288 கோடி அறிவிச்சிருந்தாங்க. எங்கேயாச்சும் உங்களுக்கு இது ஏதாச்சும் இன்னும் அடிச்சிருக்கலாம், இன்னும் அதிக கோடி போயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்களா இல்லை எப்படி சார்?
இல்லை, ஓகே தான். ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஒரு 3-4 நாளில் ஒரு 300 கோடி, ஒரு 5 நாளில் 500 கோடி அப்படின்றது அந்த படத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு ஐப்பு இல்லை. அந்த ஐப்பு இல்லாததுக்கு காரணம் ஐப்பு கொடுத்த லியோ படத்தினுடைய விளைவு என்னன்னு தெரியும் நமக்கு. அப்புறம் அதை தாண்டி வந்து கடைசி ஒரு 4 நாள் பெரிய ஐப்புலாம் கொடுத்தாங்க கோட் மேலே வந்து.
ஆமாம் சார், பிரேம்ஜி வைபவ்லாம் சார்.
ஆமாம். அப்புறம் படம் ரிலீஸ் ஆன பிறகு இது வந்து குடியிருந்த கோவில், அப்புறம் ராஜதுரை பழைய படங்கள்லாம் எடுத்துலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது ஒரு பெரிய கொண்டாட்டமான படமும் இல்லை, மோசமான படமும் இல்லை. ஒரு மாஸ் ஹீரோவுக்கு எப்படி படம் பண்ண முடியும், அவ்வளோதாங்க பண்ண முடியாது.
அது நீங்கள் வந்து பூத கண்ணாடி வச்சு எல்லா படத்தையும் நீங்கள் தப்பு கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டுபிடிச்சிக்கிட்டே போகலாம் வந்து. சரி, வராங்களா? விஜய் ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நான் கூட அதிகாலை 4 மணி காட்சி தான் பார்த்தேன் பெங்களூரில், கர்நாடகாவில் போய் பார்த்தேன் நான்.
ஆந்திராவுக்கு போயிருந்தீங்க, பெங்களூரில் போய். ஆமாம்
அது என்னென்னா எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, மிக்சடான ஃபேன்ஸ் வந்து அங்கே கன்னடம் பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, தமிழ் பேசுகிறவங்க, அவங்க வெளியே வந்தப்போ என்ஜாய் பண்ணி தான் வந்தாங்க. விஜய் ரசிகர்களை தாண்டி ஒரு அவங்க தான் ரியலான ஒரு ஃபேன்ஸு.
சார். ஆனால் லியோ வந்து ஒரு ஹைப் ஏற்றப்பட்டாலும் ஃபர்ஸ்ட் நாளே 148 கோடி அடிச்சிருந்தது. கலெக்ஷனாகவும் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு கோட்டை ஒப்பிடும்போது லியோ கலெக்ஷன் இருந்துச்சுல. ஸோ இந்த இடத்துல அந்த ஹைப் கொடுத்துருக்கலாம்ன்ற அந்த ஒரு இது தோணுச்சுல சார்?
இல்லை, அது இன்னும் ஓவர் ஹைப் கொடுத்துருந்தாங்கன்னா இதுக்கு டக்குன்னு முதல் நாளே பாதகமாக மாறி இருக்கும் வந்து. லியோ பயம்தான் எல்லாருக்குமே. தாண்டி லியோ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஹைப்பு ஒரு காரணம். ரெண்டாவது அந்த படம் வந்து நார்த்தில் ஒரு பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது.
புரியுது. சஞ்சய் தத் மாதிரி.
ஆமாம், சஞ்சய் தத் மாதிரியான ஆட்கள் இருந்ததுனால. இந்த படத்துக்கு என்னென்னா நார்த்தில் வந்து மல்டிப்ளெக்ஸே போடல.
புரியுது.
அந்த 8 வாரம் கழிச்சு தான் ஓடிடி கொடுக்கணுன்ற அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு இவங்க ஒத்துக்கலை.
ஓகே.
பெரும்பாலும் எந்த பெரிய ஹீரோக்கள் படமும் ஒத்துக்கல. அதனால தான் மல்டிப்ளெக்ஸில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் டப் பண்ணல. அங்கே சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் தமிழ்லையும் தெலுங்குலையும் மட்டும்தான் போச்சு. தமிழ் ஆடியன்ஸ் தெலுங்கு ஆடியன்ஸ் ரொம்ப கம்மி அங்கே.
புரியுது.
நீங்கள் ஒரு பேன் இண்டியா படம் அப்படின்னா நார்த்தில் ஒரு பெரிய வசூல் அடித்தா தான் அந்த பேன் இண்டியா படம். ஒரு நீங்கள் வந்து ஒரு 1000 கோடின்றத வந்து நார்த்தில் ஓடுறதை வச்சு தான் ஒரு 70% வசூல் வந்து நார்த்தில் தான் கிடைக்கும். நீங்கள் RRR, Baahubali, KGF 1, 2, அதை தாண்டி காந்தாரான்னு ஒரு படம் ரொம்ப பட்ஜெட்டில் எடுத்த படம்லாம் வந்து பேன் இண்டியா படமாக மாறினதுக்கு நார்த்து தான் ஒரு காரணம். அதெல்லாம் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ட்ராபேக் ஆகிடுச்சு. ஆனாலும் விஜய் ஓவர்சீஸோடைய கிங்குன்னு தான் இந்த படத்துல நிரூபிச்சிருக்காரு. ஒரே நாளில் 50 கோடி.
சார் ஆனால் ஹிந்திலையும் டப் பண்ணிருக்கலாம்ல. ஏன்னா இவ்வளவு பெரிய மாஸ் ஹீரோ, இவ்வளவு 400 crores பட்ஜெட்னு சொல்லும்போது ஹிந்தியில் டப் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கலாம்ல.
இல்லை இல்லை, கஷ்டம் கிடையாது. அவங்க என்னன்னு நீங்கள் வந்து ஓடிடி 8 வாரம் கழிச்சு கொடுத்து, அதாவது நம்ம சவுத்தில் வந்து படம் ரிலீஸ் ஆன 4வது வாரம் ஓடிடி கொடுத்துக்கலாம்.
ஆமாம்
அங்கே என்னென்னா 8 வாரம் கழிச்சு கொடுக்கணும். அந்த 8 வாரம் கழித்து கொடுத்தால் மட்டும்தான் வந்து டப் பண்ணவே விடுவாங்க. நீங்கள் ஹிந்தி டப்பிங்கில் இருந்தால்தான் அந்த படத்தை வந்து பார்ப்பாங்க வந்து. நீங்கள் அதுக்கு ரொம்ப உதாரணமாக சொல்லணும்னா இந்த ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போகுது பார்த்தீங்களா, விஜயோடைய தெரி, மெர்சல் இதெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சின்ன சின்ன ஷார்ட் கட் பண்ணி, அது ஹிந்தி தான், அது ஹிந்தியில் டப் பண்ணதான்.
புரியுது.
அது பெரிய ட்ராபேக் ஆயிடுச்சு. அந்த இனி வரக்கூடிய பெரிய படங்களுக்கு இப்போ ஒரு தீர்மானம் போட போகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இப்போ கங்குவா மாதிரி வேட்டையன் மாதிரியான பெரிய படங்கள்லாம் வருது. வரும்பொழுது அந்த 8 வாரம் இந்த டேர்ம்ஸுக்கு நம்ம ஒத்துப்போம், நார்த்தில் ஒத்துப்போம், அது ஒரு பெரிய கலெக்ஷன், அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணுவானே?
புரியுது. ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் அந்த படம் பணம் போடுறாங்க. இப்போ வேட்டையன் மாதிரி இருக்கட்டும், இல்லை கங்குவா மாதிரி இருக்கட்டும், சூர்யாவுக்கும் சரி இல்லை லைக்காவுக்கும் ஒரு பெரிய பட்ஜெட் மூவியாகவே இருக்குது. அந்த இடத்துல அது கரெக்டு தானே சார், அந்த 8 வாரம் இது போடுறது?
ஆமாம், நீங்கள் வியாபாரம்னு வந்துட்ட பிறகு சில இடங்கள் நீங்கள் வளைஞ்சு நெளிஞ்சு போய் தான் ஆகணும் வந்து. நீங்கள் ஹிந்தியில் வந்து அதுக்காக வந்து 8 வாரம் கழிச்சு 8 வாரத்துக்கு முன்னாடி போட்டு என்ன ஆக போகுது வந்து? அது ஒரு பெரிய வியாபாரம் இருக்குது, வசூல் இருக்குன்னு போது ஒத்துக்கிறது நல்லது தான். இனி வர படங்கள்ல அதை ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஒத்துக்குனா ரொம்ப நல்லது அது.
ஏன்னா அர்ச்சனா கல்பாத்தி இதை சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து தேட்டர் வசூல் மட்டும்தான் எனக்கு வந்து நான் வசூலாகவே பார்ப்பேன், எனக்கு இந்த ஓடிடி சேட்டலைட்லாம் எனக்கு ப்ராஃபிட்டாக நான் எடுத்து வச்சுட்டு தேட்டர் கலெக்ஷனில் தான் அது பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு எப்படிப்பட்ட இது சார்? ஏன்னா ஒரு 400 கோடி பட்ஜெட் போடுறாங்க. அவங்க வந்து சொன்னது என்னென்னா, நான் தேட்ரிக்கல் கலெக்ஷன்லேயே அந்த 400 கோடியும் எடுக்க பார்த்துருவேன், எனக்கு இந்த ஓடிடி சேட்டலைட்லாம் எனக்கு வந்து அது ப்ராஃபிட்டாகவே வச்சுக்குவோம் அப்படின்னு அவங்க ப்ரொடியூசர் சொல்கிறாங்களா? இது கரெக்டா?
இல்லை, அது ஒன்று உங்களுக்கு டேபிள் ப்ராஃபிட் தான் முதல்ல கணக்கு பண்ணுவாங்க. வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேட்டலைட் எவ்வளோ போகுது, டிஜிட்டல் எவ்வளோ போகுது, ஆடியோ எவ்வளோ போகுது. நீங்கள் ஆடியோ மார்க்கெட்லாம் படுத்து போய் கிடக்குது. வந்து விஜய், ரஜினி, அஜித், கமல் மாதிரியான பெரிய ஹீரோக்கள் படத்துக்கு தான் ஆடியோ ரைட்ஸை விற்குது. ஒரு காலத்தில் நான் சொல்கிறதுலாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆடியோ ரைட்ஸ்லேயே பாதி படத்தை முடிச்சிடலாம். ஆடியோ ரைட்ஸ் விற்குது இல்லைங்களா, அந்த காசுலேயே பாதி படத்தை ஷூட்டிங் முடிச்சிடலாம். அப்படி இருந்த ஆடியோ மார்க்கெட் அப்படியே மாறிடுச்சு. அதுக்கு என்ன காரணம், ஆடியோ இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக கேட்குற அளவுக்கு. அப்புறம் வந்து கேசட்டாக இருந்தது, அப்புறம் சிடியாக மாறிச்சு, இப்போ ஃபோனில் ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு.
இப்போ ஃபோன்லேயே
அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆடியோ ரைட்ஸை ரகுமான் மாதிரி அனிருத் மாதிரியான பெரிய மியூசிக் டைரக்டராக இருந்தால் வாங்கலாம், பெரிய ஹீரோக்களுடைய படங்களுக்கு வாங்கலான்ற ஒரு இது இருக்குது. அப்போ அந்த டேபிள் ப்ராஃபிட் வந்து இந்த மாதிரியான பெரிய படங்களுக்கு ஒரு பெரிய தொகை வந்துடும். அது லாபத்தில் தான் சேரும். வந்து ஒரு சமயம் அதை எடுத்து வச்சிடுறாங்க பொழுது, இவங்க சொன்னதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த மீன்லாம் சொன்னாங்க.
மேபி அதுவும் ஒரு பெரிய லாபம் தான். அதன் பிறகு தியேட்டர் கலெக்ஷன் வந்து ஒரு பெரிய போனஸ். அது அது எந்த அளவுக்கு வந்து தியேட்டரில் வந்து ஐப்பாய் படம் ஓடிக்கிட்டே இருக்குதோ அது ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய போனஸ்.
புரியுது சார். கோட் படம் வந்து ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்தே ஒரு மிக்ஸ் ரிவ்யூவாக வர தொடங்குச்சு. ஏன்னா அந்த செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அது மாதிரி வர தொடங்குச்சுல. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இது அரசியலாக்கப்பட்டது, நிறைய சேனல்லே வந்து இது அரசியலாக்கப்பட்டதுன்னு ஒரு நியூஸ் போயிடுது. இது உண்மையா?
இல்லை, அரசியல் எப்படி வந்து அரசியல்னு ஒன்று சொல்ல முடியும்?
இல்லை, இவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் வேணும்னே அந்த படத்தை ஓட விடக்கூடாது அப்படின்னு மிக்ஸ் ரிவ்யூஸ் கொடுக்க வச்சாங்க ஒரு IT wing வழியா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் உண்மையா பார்க்கும்போது?
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. வந்து அப்படி பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து முட்டாள் கிடையவே கிடையாது. என்னதான் நீங்கள் சொன்னாலும் வந்து நேற்று வரைக்கும் சென்னையில் வந்து ஸ்க்ரீன்ஸ் ஃபுல்லு. நேற்று வந்து மண்டே ஃபுல்லாக இருந்தது. ஒரு நண்பர் பார்த்துட்டு சொன்னார் வந்து எல்லா ஸ்க்ரீனும் ஃபுல்லுங்க அப்படின்னாரு. தமிழ்நாட்டில் முக்கால்வாசி ஃபுல்லு. அது காரணம் என்னென்னா ஃபேமிலி ஆடியன்ஸ். விஜயோடைய பலமே ஃபேமிலி ஆடியன்ஸ் தான். குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக இருக்கிறது தான் ஒரு பெரிய விஷயம் அது. அதனால் வந்து இதுக்கு அரசியல், அப்படி அரசியல் அழுத்தம் கொடுக்கணும்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ண விடாமலே பண்ணியிருக்கலாமே. ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணியிருக்கலாம். ரிலீஸுக்கு முன்னாடி என்னென்ன இது எல்லாம் கடந்து தான் விஜய் வந்திருக்காரு. ஒரு தலைவா படத்தில் டைம் டு லீடுன்னு போட்டதுனால அன்றைய முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதா வந்து தியேட்டர் பூரா வந்து பாம்பு இருக்குதுன்னு அவங்க சொல்லலை, சொல்லி ஒரு மாதிரி நிறுத்தி அந்த காட்சி நிறுத்தப்பட்டு அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் பைரசியாக வந்து வெளியே வந்தது. திருட்டு விசிடியாக அந்த படத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க பார்த்தாங்க. இல்லைன்னா அது ஒரு வெற்றி படம். இப்படி ஒவ்வொரு விஜய் படம் எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்காமல் இது வரைக்கும் வந்ததே கிடையவே கிடையாது.
கோட்டு தான் வரலன்னு சொல்லலாம்.
கோட்டுக்கும் வரல. வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ரிவ்யூஸ் வந்து அவருக்கு பிரச்சனையாக மாறி இருக்கலாம், ஒரு சின்ன பிரச்சனையாக. அதையெல்லாம் தாண்டி நாங்கள் விஜய் ரசிகர், நாங்கள் வரோம், ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த படத்தை பார்க்குறோம், பார்த்து எங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்குது அப்படின்ற மனநிலையில் தான் வெளியே போகிறாங்க.
சார், ஆனால் அந்த 3 மணி நேரம் இருக்கும்போது உங்களுக்கு எப்பயாச்சும் தோணுச்சா இந்த சீன்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு 3 ஹவர்ஸ் படம்னு சொல்லும்போது எல்லாருமே அதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, வெங்கட் பிரபுட்டையும் சரி அர்ச்சனா மேம்கிட்டையும் சரி. உங்களுக்கு எங்கேயாச்சும் வந்து இந்த இடத்த கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம், 3 ஹவர்ஸ் தேவையில்லைன்னு நினச்சிக்கல?
இல்லை லேக் இல்லாமல் படங்கள் இல்லவே இல்லை. முதல்ல 3 மணி நேரம்னு சொல்லும் பொழுது நமக்கே கூட என்னடா 3 மணி நேரம்னு, அப்புறம் வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி அர்ச்சனா கல்பாத்திலாம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்பிக்கையாக இருந்தது. ஒரு 3 மணி நேரம் அந்த ஆடியன்ஸ் உட்கார வச்சுருவாங்கன்னு. அங்கங்கே லேக் இருந்தது. கடைசி அந்த 20 நிமிட ஃபைட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா அந்த ஸ்டேடியத்தில், அதெல்லாம் இன்னும் குறைச்சிருக்கலாமோ அப்படின்லாம் தோணுச்சு. வந்து குறைச்சிருந்தா இன்னும் கூட ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு எங்கேஜாக இருந்திருக்கும் அந்த படம் வந்து.
புரியுது சார். வெங்கட் பிரபுவோட, ஏன்னா விஜய் வந்து இது மாதிரி ஒரு படம் இதுவரை பண்ணதே இல்லை. ஏன்னா நெகட்டிவ் ரோல் பண்ணி கடைசி அழகிய தமிழ் முன் பண்ணி அந்த படமும் ஃப்ளாப் ஒரு மாதிரி நல்லா போகலன்றதுக்காக அடுத்து விஜய் நெகட்டிவ் ரோலே பண்ணாமல் இருந்தார். இப்போ கோட்டில் ஒரு நெகட்டிவ் ரோல், இன்னொன்று அந்த குளோனிங் இதெல்லாம் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு அவரோட நடிப்பு? ஏன்னா நீங்கள் ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அவரோட மொதல் படத்துலேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. விஜயோட நடிப்பு எப்படி இருந்துச்சு கோட் படத்தில்?
இல்லை நீங்கள் அந்த அப்பா விஜயை தாண்டி அந்த பையன் விஜயோட நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருந்தது.
ஆனால் அந்த டாக்ஸிக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது ஒரு சும்மா வடிவமைச்சது அப்படி. நான் அது கூட ஃபேன்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க, ஏங்க அந்த மீசை இல்லாமலே இருந்திருக்கலாமே, இதுக்கு ஏங்க வந்து டிஐஜிங் பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம்னு இருந்தது. இதையெல்லாம் தாண்டி பெரும்பாலும் நீங்கள் ரஜினி ஆகட்டும், அப்புறமா வந்து மாஸ் ஹீரோக்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டர் பண்ண கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசையாக அதுதான். ரஜினியோட ஆரம்பகட்ட காலமே அப்படி தான். அது ஒரு கேரக்டர் ஒரு வில்லன் ரோல் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போயிடுவோம் நம்ம அப்படின்னு அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார்.
ஆமாம்
நீங்கள் அஜித்து வில்லனை ஆன்டி ஹீரோவாக பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கியிருப்பாப்புல.
ஆமாம்
அது ஒரு பெரிய உதாரணம் வாலிலாம் சைலண்ட்டாக டயலாகே இல்லாமல் இது பண்ணிடுவார்.
ஆமாம்
அதே போல் தான் நீங்கள் அழகிய தமிழ் மகன் இந்த படத்தில் நான் அதை தான் ரசித்தேன். நான் ஒரு ஒரு நெகட்டிவ் ரோலை பிரமாதமாக பண்ணியிருக்காரு விஜய் வந்து.
புரியுது.
இப்போ ஹீரோவை விட இதை தாண்டி அவருக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுச்சு வந்து.
விஜயோட சேலரி மட்டும் 200 கோடி, 200 கோடி ப்ளஸ் ஜிஎஸ்டி அந்த இது இருக்கும். ஒரு நடிகனா எங்கெங்கே அவமானப்படுத்தப்பட்டு இப்போ 200 கோடி வந்து நிற்கிறார்ல சார், அந்த வளர்ச்சியை எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, பெரிய வளர்ச்சி தாங்க. நம்ம என்னதான் சினிமா பின்புலம் ஒரு எஸ்.ஏ. சந்திரசேகருடைய மகன், அவங்க அப்பா தான் வந்து அவர் அறிமுகப்படுத்தினார், இதெல்லாம் இருந்தால் கூட சினிமா எல்லாரையும் தக்க வச்சுக்காது. எல்லா நெப்போட்டிசம் இதையும் வந்து கிட்ஸையும் தூக்கி அது வச்சுக்காது. வந்து யார் அதுக்கு தேவைப்படுதோ அது தூக்கி, இல்லைன்னா தூக்கி வெளியே தள்ளும். இங்கிருந்தும் மதுரையில் ஒரு குக்கிராமத்தில் இருந்து வந்தவரை கூட ஒரு பெரிய இடத்துல தூக்கி உட்கார வைக்கும். இல்லைன்னா பெரிய வாரிசு வீட்டு பிள்ளையை கூட வந்து கீழே தள்ளிடும். அதான் சினிமா. இதையெல்லாம் தாண்டி விஜய் இன்றைக்கு அந்த வெற்றிக்காக போராடிக்கிட்டு இருக்காரு இந்த படம் வரைக்கும். அதுதான் விஜயோடையது.
சார் இதில் வந்து நம்ம ரெண்டு இதை கோட் படத்தில் முக்கியமானதாக பார்க்கணும். ஏன்னா ஸ்டார்டிங் இன்ட்ரோவே வந்து விஜயகாந்த் சாரை கொண்டு வந்திருந்தாங்க. தேவையில்லை, இது வந்து அவர் நம்ம ஓவராக பில்டப் பண்ணாங்க விஜயகாந்த் வராருன்னு, ஆனால் இது வந்து தேவையில்லாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் அதில் ஒரு அரசியலாக அதை பார்க்கும்போது எப்படி பார்க்குறேன்னா, விஜயகாந்த் சாரை உருவாக்குனது விஜய். ஏன்னா அந்த செந்தூரபாண்டி படத்தில் அவர் தான் கொஞ்சம் ஃபேம் கொண்டு வந்தார். கடைசி அவர் இருந்த பிறகு அந்த இடத்த வந்து விஜய் திருப்பி நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு காமிச்ச மாதிரி அது ஒரு பாசமாக இருந்துச்சு. அந்த சீன் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு குறிப்பாக சார்?
இல்லை, நல்லா இருந்தது. இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். வேறு ஏதேதோ கற்பனையெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
விஜயகாந்த் ரசிகர்கள், விஜய் ரசிகர்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு படைக்கு தளபதி மாதிரியோ அல்லது வந்து ஒரு அதிகாரி மாதிரி அவருக்கு கீழே இவர் வேலை செய்கிற மாதிரி அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை இவர் ஃபாலோ பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தப்போ அது ஓகே. ஒரு ட்ரெயினில் அந்த காட்சி அதை ட்ரோல் பண்ண கூட ஆரம்பித்தாங்க, சில பேர் பாராட்டினாங்க. நீங்கள் சொன்ன இடத்துல தான் நானும் பார்த்தேன். வந்து ஒரு செந்தூர பாண்டியில் ஒரு அண்ணனாக வந்து கை தூக்கி அப்படி நிறுத்தி நீங்கள் அறிமுகப்படுத்துது.
ஆமாம்,
ஏன்னா அந்த சமயத்தில் விஜயகாந்த் பயங்கர, விஜய் அஜித் மாதிரி இருக்கார் அப்போ, அவன் பயங்கர பீக்கு.
புரியுது
அந்த நேரம் பார்த்தீங்கன்னா விஜய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார், உக்காந்துட்டு இருப்பார். எந்த மாசிரம் ஒத்துக்க மாட்டாங்க.
புரியுது
ஒரு நீ சண்டை போடியா நான் உட்காந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு ஒத்துக்க மாட்டாங்க. வந்து ஒரு சீன் தனக்கு ஒரு அந்த இமேஜுக்கு கொஞ்சம் இதுவாக குறைவாக வச்சா கூட உடனே ட்ரிகர் ஆகிடுவாங்க.
புரியுது.
அப்படியே பட்டத்தில் விஜயகாந்த் விட்டு அதை செஞ்சு கொடுத்துருக்காருன்னா அது அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் உள்ள ஒரு பாசனம். ஒரு புரட்சி கலைஞர்னு அந்த பேர் வர்றதுக்கு காரணமே எஸ்ஏசி தான். ஏன்னா விஜயகாந்தை வச்சு அதிக படம் எடுத்தோம். அது அந்த நீதி, இது சட்டம், இந்த மாதிரியான படங்கள்லாம் நிறைய வந்தது.
ஆமாம்,
இப்போ அதை அந்த விஜயகாந்த் அவர் இறந்தப்போ அந்த உடல் இருந்தப்போ ஒரு தம்பியாக வந்து பார்த்தது, அப்புறம் அவர் மேலே செருப்படிச்சது, இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா.
புரியுது.
நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயகாந்த் அரசியலை இப்போ வந்து எம்ஜிஆர் அரசியலை தொடாமல் யாரும் தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாது. இப்போ சமீபமாக விஜயகாந்த் இறப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ் தெரிஞ்ச பிறகு அவருடைய அரசியல் டச் பண்ணிடுவோம். அவருடைய அரசியல் ஒன்றும் இல்லை, வந்து வர்றவனுக்கு சோறு போடு, 24 மணி நேரம் அவர் ஆஃபீஸில் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருந்தது.
ஆமாம்,
சாப்பாடு தான் முக்கியம், நீ எது கொடுத்தாலும் வந்து போதும்னு சொல்ல மாட்டான், சாப்பாடு மட்டும்தான் போதுங்கன்னு சொல்லுவான்.
புரியுது.
இதுதான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு விஜய் இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாருன்னு எனக்கு தோணுது.
ஓகே. இதே மாதிரி தொடங்குனது எப்படி சொல்லணும், முடிகிறப்பையும் அப்படியே முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிவகார்த்திகேயனை வந்து துப்பாக்கியை வச்சுக்கோங்க சிவகார்த்திகேயன் அப்படின்ட்டு, சிவகார்த்திகேயன் ரிட்டர்ன்ஸாக நீங்கள் ஒரு முக்கியமான வேலைக்கு போறீங்க, நான் இங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையை வந்து, ஏன்னா சிவகார்த்திகேயன் அந்த கஷ்டப்பட்டு தான் வந்தார். ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகி தன்னை நடிக்கவே தெரியாது, இன்னொன்று என்னால் தான் நீ சினிமாக்குள்ளே வந்து நிறைய ட்ரோலெல்லாம் சந்திச்சு இப்போ வந்து ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறார்ல சார். ஸோ அதை விஜய் வந்து ஓகே சிவகார்த்திகேயனுக்கு பண்ணலாம். இன்னொன்று சிவகார்த்திகேயன் வந்து ஜெயிலர்லேயே கேமியோ பண்ணுறதா ஆசைப்பட்டாரு, ஆனால் ரஜினி அதை ஒத்துக்கலை அப்படின்ற ஒரு நியூஸும் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் விஜய் வந்து பண்ணலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லாத, இதை எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை வந்து இது இந்த காட்சி டிஃபால்ட்டாக வெங்கட் பிரபு வச்சாரா அப்படின்னா அது நிச்சயமாக கிடையாது.
ஓகே.
ஒரு ஹீரோ, ஒரு அதுவும் விஜய் மாதிரி ஒரு ஹீரோ கிட்ட ஒரு ஒப்புதல் வாங்கிட்டு அந்த மாதிரி டைலாக்லாம் வந்து சொல்கிறதுக்கு இது வேணும்.
ஆமாம்
அந்த ரெண்டாவதுன்னா அந்த டைலாக் சொல்கிறதுக்கு ஒத்துக்கணும் இல்லைங்களா. அந்த இடத்துல விஜயை பாராட்டணும்.
ஆமாம்,
ஏன்னா இவர் முழு நேர அரசியலுக்குள்ளே போய் அடுத்த 2026 டக்குன்னு சிஎம் உட்காந்து ஆட்சியை பிடிச்சி மேபி நடக்கலாம், நடக்காமல் போகலாம், எதிர்கட்சி தலைவராக மாறலாம், திரும்பியும் வந்து அரசியல்லேருந்து ஒரு சின்ன தொய்வாகி மறுபடியும் நடிக்க வரலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் கூட ஏற்படலாம்.
புரியுது.
இதெல்லாம் மீறி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு ஹீரோ, பெரிய சம்பளம் வாங்குறாரு. இன்றைக்கி வந்து ஒரு அந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும் பொழுதே ஏரியா சோல்ட் அவுட்டுன்ற அளவுக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் ஏரியா சோல்ட் அவுட்டுன்ற அளவுக்கு இருக்கிற ஒரு மாஸ் ஹீரோ வந்து இன்னொரு நடிகரிடம் இதை நீ வச்சுக்க, எனக்கு இன்னொரு வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேன், இது இவர் சொல்கிற மாதிரி டைலாக் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கே மிகப்பெரிய துணிச்சல் வேணும்.
ஆமாம்,
இதை என்ன பண்ணிக்கிறாங்க ரசிகர்லாம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு இந்த இடம் சரியான இடமா? விஜயோடைய அந்த தளபதின்ற இடத்த அவர் வந்து பண்ணிடுவாரா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நேரடியாக சொல்லனாலும் சிவகார்த்திகேயனே தெரியும் வந்து. ஏன்னா அவர் ஒரு 20 படம் தான் தாண்டி வந்திருக்கிறாரு. விஜயோடைய இன்னைக்கு 68, 69வது படம் பண்ண போகிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி தான், ஆரம்பத்தில் கேள்வி கேட்ட மாதிரி தான், விஜய் இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவ்வளோ சாதாரணமாக வந்து இந்த இடத்துல உட்காரல. அவ்வளோ ஒரு பெரிய என்ன சொல்கிற அவமானங்கள், வலிகள்லாம் இதெல்லாம் தாண்டி வந்திருக்காரு. சிவகார்த்திகேயனு தெரியும். ஆனால் சினிமான்ட்டு ஒரு மேஜிக் வந்து என்ன வேணாலும் நடக்கும் வந்து. திடீர்னு பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு 4 படம் ஓடிடுச்சுன்னு வச்சுங்க, டக்குன்னு தூக்கி அந்த இடத்துல உட்கார வச்சுருவாங்க. அதுவும் தெரியும். அதே சமயம் விஜயோட இடத்திற்கு சிவகார்த்திகேயன் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லி தான் ஓகே பண்ணியிருக்காரு. அது ஏற்றுப்பதும் வேணாம்னு சொல்வதும் சிவகார்த்திகேயன்ட்ட தான் இருக்குது.
கோட் கிளைமேக்ஸில் வந்து அடுத்த ஒரு ட்விஸ்ட்டாக என்னன்னா, வெங்கட் பிரபு வில்லன்னு அடுத்த பாட்டுக்கு ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. கோட் 2 நடக்குமா? ஏன்னா பாதி பேர் முடிஞ்சு, பாதி சூட் முடிச்சிட்டாங்கன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுவும் வாய்ப்பு இருக்கா சார் கோட் 2?
இல்லை, அது ரெண்டு விதமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து. இந்த மகன் விஜயே வந்து விஜய் கிடையாது, அது ஒரு குளோனிங்கு.
ஆமாம், அப்படிதான் நியூஸ்.
ஆமாம், ஒரிஜினல் மகன் விஜய் வந்து இவர்கிட்ட தான் இருக்கார். அது நீங்கள் அடுத்த பார்ட்டில் தெரிஞ்சுக்கங்கன்னு. வெங்கட் பிரபு எல்லா படங்களையும் பெரும்பான்மை மாநாட்டில் கூட ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு லீடு ஒன்று விட்டு தான் இது பண்ணியிருப்பார்.
ஆமாம், ட்விஸ்ட். ஆமாம்
மேபி அது பார்ட் 2 எடுப்பாங்களா, விஜய் அதை ஒத்துப்பாரா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா 69 h vinoth படம். அந்த படத்துக்கே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கிட்ட செட்டுக்கிட்டலாம் போட்டு ரெடியாக இருக்குது பொழுது. அது ரொம்ப குறுகிய காலத்தில் அந்த படத்தை முடிக்கணுன்ற ஒரு ஐடியா இருக்குது.
ஆமாம், 30-40 நாள் தான் கால் ஷீட்டு இருக்கும்.
கால்ஷீட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இடையில் வந்து ஒரு 70 தளபதி 70ன்னு ஒரு படத்தை என்னன்னு ஒரு ஐடியா இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கிடைச்ச தகவல் என்ன, விஜயை வச்சு படம் பண்ண சில தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள்லாம் கொஞ்சம் நலிவடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குறைஞ்ச கால் ஷீட்டில் ஒரு படம் பண்ணி, இது ரஜினியோடைய பாணி, இது பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கார் பொழுது. அப்புறம் சட்டமன்ற தேர்தல் 2026 ரொம்ப நெருங்கி வந்துடுச்சு. நம்ம இதுவாக இருக்கிறோம்னால ஆமாம், அந்த அரசியலுக்குள்ளே அவர் எப்படி பயணிக்க போகிறாரு, மக்கள் எப்படி சந்திக்க போகிறாரு, இப்போ மாநாடு, அடுத்து வந்து நடைப்பயணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
இன்னும் 1.5 வருஷம்.
அதனால் வந்து கோட் பார்ட் 2 வருமானத்து நமக்கே ஒரு பெரிய கேள்விக்குறி தான் வந்து.
எவ்வளோ கோடி சார் வசூல் அடிக்கும் கடைசி எண்ட் ஆஃப் the இதில் சொல்ல போனால்?
இல்லை, மேபி எனக்கு பார்த்தீங்கன்னா 5 நாளில் ஒரு 5-6 நாளில் ஒரு 500 கோடின்னு. இல்லை, அடுத்த வார கலெக்ஷன் எப்படின்றது வந்து ப்ரொடக்ஷன் நிறுவனம் சொல்கிறது தான். நம்ம வந்து ட்ராக்கர் சொல்கிறதோ வாய்ப்பு இல்லை.
புரியுது. ஆனால் 1000 கோடி அடிக்க வாய்ப்பு இல்லை. என்ன சார்?
1000 கோடிக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே ஓகே, புரியுது.
1000 கோடி தமிழ் சினிமாவில் வாய்ப்பு இல்லை. அது காரணம் வந்து நார்த்தில் வந்து ஒரு பெரிய படம் அவங்க கொண்டாடணும்.
நார்த்து புரியுது சார்.
நீங்கள் காந்தாரா படத்தினுடைய நடிகர் ரிஷப் செட்டி தானே? ரிஷப் செட்டி வந்து, ரிஷப் செட்டியே வந்து நாங்கள் ஏதோ அது ஒரு ரீஜனல் மூவி.
ஆமாம், ரிஷப் செட்டி.
நீங்கள் பார்த்தீங்க கம்மி பட்ஜெட் ஒரு ரீஜனல், ஒரு நம்ம ஒரு துளு பேசக்கூடிய ஒரு சமூகத்தினர் வழிபடக்கூடிய ஒரு குலதெய்வ வழிபாடுன்னு கூட சொல்லலாம்.
அது கம்மி பட்ஜெட் மூவி அது ஆமாம்.
அது வந்து பேன் இண்டியா படமாக மாறினது அவருக்கே பெரிய ஆச்சரியமாயிடுச்சு வந்து. அந்த மாதிரி ஒரு நார்த்தில் ஒரு கொண்டாட்டமான படமாக எந்த படம் மாறுதோ அதுதான் 1000 கோடி.